இல்லைங்க, மக்கள் சொன்னாங்க, மாக்கள் சொன்னாங்க என்பதெல்லாம் பேச்சே இல்லை. நீ நிரூபிக்கணுங்க. மோடி அவர்கள் எத்தகைய திட்டத்தையும் கொண்டு வரவில்லை என்பதை நீங்கள் நிரூபிக்க வேண்டும். அப்படி நிரூபிக்கணுமா இல்லையா? தாவூத் இப்ராஹிமை பிடிச்சிட்டிங்களா? அப்போ பிடிக்க முடியலைன்னா நாண்டுக்கிட்டு நிற்கணுமா இல்லையா? ஏன் உங்களால் பிடிக்க முடியல? அப்போ அதே மாதிரி தான் சாதிக்கு. நாளைக்கு அவன் ஓடி போயிட்டான்னா அவனை எங்கே போய் பிடிப்பீங்க? ஐயா அவனை பிடிக்க முடியல, நான் நாண்டுக்கிட்டு நிற்கேன், அவனை எவனா நிற்க போகிறானா? அப்போ குற்றவாளிகளை இந்தியாவில் தண்டிக்க முடியாது. எனவே நான் ஒரு போலீஸ் இன்ஸ்பெக்டராக இருந்தேன்னா நான் வந்து அவனை கொன்னுருவேன். மனித உரிமைன்னு எவனாவது வந்தான்னா அவனையும் கொன்னுருவேன். எவனாவது இவனை திருத்த முடியுமா? எந்த ஜட்ஜாவது இவனுக்கு தண்டனை கொடுக்க முடியுமா? மேலும் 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 வாய்தா வாங்குவான். அப்படி இருக்கிற போது அவனை ஒன்றும் செய்ய முடியாது. அதனால் ஒரு நல்ல இன்ஸ்பெக்டர் அவன் என்ன என்கவுண்டரில் போட்டு தள்ளிட்டு போயிட்டே இருக்கணும். இப்போ நுபுர் சர்மா ஞாபகம் இருக்குதா? ஒரு பெண்மணி, அந்த அம்மையார். அந்த அம்மையார் மீது எவ்வளவு கடுமையான குற்றச்சாட்டு, உச்சநீதிமன்ற நீதியரசர்களே நீ மன்னிப்பு கேட்கணும், அதை கேட்கணும் என்றெல்லாம் சொன்னாங்களே. அப்போது சனாதனம் என்றால் இந்து மதம், வேறு எந்த அர்த்தமும் கிடையாது. எனவே சனாதனத்தை பற்றி இவ்வளவு இழிவாக தவறாக பேசியிருக்கார, அவர் மீது எந்த நடவடிக்கையாவது உண்டா? அவரும் இருபத்தஞ்சு தொகுதி கூட கேட்பார். ஆனால் தலை கீழே நின்னாலும் உடம்பு முழுக்க அழுது கண்ணீர் சிந்தி பண்ணாலும் ஸ்டாலினோ ரெண்டு சீட்டுக்கு மேலே கொடுக்க மாட்டாங்க.
என்ன காரணம் அது?
அவ்வளோ அவ்வளோதாங்க ஐவேஜ். இப்போ கமலஹாசன் எடுத்துக்கோங்க, அவரை பொறுத்த மட்டும் அவர் இப்போ என்ன பிக் பாஸ்னு ஏதோ ஒன்று முடிஞ்சுது, அதுக்கே அவருக்கு ஐம்பது கோடி சம்பளம்ங்கிறாங்க. ஸோ திருமாவளவன் மாதிரி நல்ல முத்தரசனை மாதிரி அவர் பிச்சை எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் கமலஹாசனுடைய இது என்னன்னு சொன்னால் அவருடைய கட்சி, அதில் அவருடைய விலை என்ன? அப்போ ஒரு எம்பி சீட்டு நம்முடைய விலை அவர் ஏற்றுக்கிட்டு போயிட்டார். அதான் கட்சி.
T N news twenty four digital நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைந்திருப்பவர் பிஎஸ்என்எல் தொழிற்சங்கத்தின் முன்னாள் தலைவர் திரு ilangopichanti அவர்கள். வணக்கம் ஐயா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம்.
பிரதமர் மோடி அவர்கள் பார்த்தீங்கன்னா மீண்டும் வந்து தமிழகத்தில் வந்து பயணத்தை மேற்கொள்கிறார். அரசியல் வேற, நாடாளுமன்ற தேர்தல் வேற விரைவில் வர உள்ளது, தேதியும் அனௌன்ஸ் பண்ண போறாங்க. மோடியின் பயணம் வந்து தமிழகத்துல எப்படி ஏற்ப ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துன்னு நினைக்கிறீங்க?
தேர்தல் தேதி எந்த நேரமும் அறிவிக்கப்படலாம். எனவே அது அறிவிக்கப்பட்ட அந்த நேரத்தில் நடத்தை விதிகள் அமலுக்கு வந்துவிடும். பிரைம் மினிஸ்டர் என்பவர் கேர்டேக்கர் பிரைம் மினிஸ்டர் ஆகிவிடுவார். முதலமைச்சர் என்பவர் காபந்து முதலமைச்சர் ஆகிவிடுவார். இதெல்லாம் சட்டபூர்வமான விஷயங்கள். முதல்ல இதை நம்ம கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டும். அதன் பிறகு இங்கே தமிழ்நாட்டில் இருக்கின்ற இந்த சூழலில் பிரதமர் மோடியினுடைய வருகை என்ன தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பதை நம்ம பார்க்கணும். நிச்சயமாக மோடியின் வருகை என்பது தமிழ்நாட்டில் ஒரு சக்தி வாய்ந்த தாக்கத்தை ஏற்படுத்தத்தான் செய்யும். அப்போது முப்பத்தொம்பது இடங்களிலே எத்தனை இடம் கிடைக்கும் என்ற கேள்விக்கு பதில் அளிக்க அளிக்கக்கூடிய விஷயம் இது அல்ல. அப்போ எவ்வளவு வேற என்ன கேட்கணும்? மோடி அவர்கள் தமிழ்நாட்டில் பிரச்சாரம் செய்தால் பிஜேபி கூட்டணி எவ்வளவு வாக்கு சதவீதத்தை பெறும்? இப்போ வாக்கு சதவீதம்னு சொல்லுகிற போது ஒரு கட்சிக்கு குறைஞ்சது பத்து பர்சன்ட் இருக்கணுங்க. விஜயகாந்துக்கு இப்போ செல்வாக்கு வருது, பத்து பர்சன்ட் வந்தோடனே ஒரு செல்வாக்கு வருது. அது பத்து பர்சன்ட் போன போது அவருக்கு செல்வாக்கும் சேர்ந்து போயிடுது. பிஜேபிக்கு பத்து பர்சன்ட் வந்திருக்கா? வரல. இப்போ என் மண் என் யாத்திரையெல்லாம் நடக்குது. இதையெல்லாம் சேர்ந்து பத்து சதவீத வாக்கு சதவீதம் இதை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பு பிரகாசமாக இருக்குது. ஏன்னா அதைத்தான் நாம் சொல்ல முடியுமே தவிர இன்னென்ன தொகுதிகளிலே ஜெயிப்பார்கள், அஞ்சு ஜெயிப்பான், நாலு ஜெயிப்பான், பதினெட்டு ஜெயிப்பான் என்பது அறிவுடைமை ஆகாது. ஏன்னா அந்த அடிப்படையில் இன்றைக்கு மோடியினுடைய வருகை பிஜேபிக்கு ஒரு நல்ல பூஸ்ட் கொடுக்கும்.
ஓகேங்கய்யா. இந்த தேர்தல் பொறுத்த வரைக்கும் கூட்டணி எல்லாம் எப்படி இருக்குன்னு நிலைப்பாடுல பாக்குறீங்க? ஏன்னா மும்முனை போட்டியா இருக்க போது திமுக, அதிமுக, பாஜக என்று இதனோட கூட்டணி கட்டமைப்பெல்லாம் எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
இதற்கு இன்னும் கொஞ்சம் நம்ம டைம் கொடுக்கலாம். ஏன்னா சில விஷயங்கள்லாம் அப்படி கலங்கி தெளியணும். கூட்டணிலாம் அப்படி தான் கலங்கணும், தெளியணும். அது தெளிந்த பின்னால் எத்தனை அணிகள் இருக்கின்றன, நேரடி போட்டியா, மும்முனை போட்டியா, நாலு முனை போட்டியா, பல முனை போட்டியா என்பதை நம்ம எப்போ கண்டுபிடிக்க முடியும்? இந்த கூட்டணியெல்லாம் செட்ரைட் ஆன பின்னால் அப்போ தான் ஒரு கட்சிக்கு எவ்வளவு செல்வாக்கு இருக்குது, எவ்வளவு ஓட்டை பெறும் என்று நம்ம பார்க்க முடியும். அதற்கு முந்தி இப்போ நாம் சொல்லுவதெல்லாம் அதுக்கு பேர் ஆருடம். ஆனால் தேர்தல் முடிவை துல்லியமாக நம்ம சொல்லலாம், அதுக்கு பேர் செஃபாலஜி. இப்போ நான் செஃபாலஜியை சொல்ல விரும்புகிறேன், ஆருடம் சொல்ல விரும்பலை. செஃபாலஜி வேணும்னா இன்னும் ஒரு வாரம் பொறுங்க.
சரி, ஆனால் ஆனாலும் இந்த திமுக கூட்டணியில பார்த்தீங்கன்னா அந்த களங்கம் ஏற்படாம கடந்த முறை எப்படி இருந்துச்சோ அதே செட்பேக்ல இருக்குங்களே, இதை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, திமுக கூட்டணியை பொறுத்த மட்டும் திமுக எப்பவுமே பல கட்சிகளை ஒன்றாக சேர்த்து கொண்டு நிற்கக்கூடிய ஒரு கட்சி. கலைஞர்கிட்ட என்ன ஒரு தன்மைன்னு சொன்னால் சேஃபர் கேம் தான் ஆடுவார். கருணாநிதி என்னைக்காவது ஒரு ரிஸ்க்கு கேம் ஆட மாட்டார். ஜெயலலிதா அப்படி இல்லை. ஜெயலலிதா ரிஸ்கி கேம் ஆடுவாங்க, எம்ஜிஆர் ஆடுவார், Kalaignar safer game safer game safer game. ஏன்னா எல்லா கட்சிக்கும் கூட்டணியை வச்சு எல்லாத்தையும் சேர்த்து, அவரை சேர்த்து இவரை சேர்த்து அவரை சேர்த்து இவரை சேர்த்து அவங்க தேர்தலில் நிற்பாங்க. இது என்ன, இது காலகாலமாக செய்கிற வேலை தானே. இதில் என்ன புதுமை இருக்குது? இல்லை இதில் என்ன அவர்கள் அடைவதற்கான ஒரு பெரிய பொன்னுலகம் இருக்குது? ஒன்றும் இல்லை.
சரிங்க. அந்த எதிர்கட்சிகள்ன்றப்போ பார்த்தீங்கன்னா அதிமுக, பாஜக இரண்டு கட்சிகளோட கூட்டணி நிலைப்பாடு எப்படி இருக்குங்கய்யா?
கூட்டணி என்பது இந்த காதலிக்கிற மாதிரி விஷயம் அது. எனவே அது எப்படி வரும்னு நம்ம சொல்ல முடியாது. இப்போ அந்த பொண்ணு அங்கே நிற்கிது பஸ் ஸ்டாண்டில், ஓடி போயிடுறான் அந்த பொண்ணை போய் பார்க்கணும்ட்டு. அது மாதிரி சமாச்சாரம் இது. எனவே கூட்டணி என்று நம்ம சொன்னால் அது கொஞ்சம் காலம் கனிந்து வரட்டும். காலம் கனிய வேண்டிய விஷயம். அது காலம் கனிவதற்கு முன்னால் நாம் ஏன் ஆத்திரப்படணும்? அதனால் யாருக்கு என்னங்க லாபம் சொல்லுங்கள்? நம்ம போய் கொள்ளடிக்க போகிறதில்ல. யாருக்கு எத்தனை சீட்டு வருங்கிற ஒரு ஆர்வத்தை நம்ம வெளிப்படுத்துகிறோம். பார்ப்போம். நான் துல்லியமாக சொல்கிறேங்க உங்களுக்கு. நான் நியூட்டன் அறிவியல் மன்றத்தின் சார்பாக மிக துல்லியமாக கணித்து நான் சொல்லுகிறேன்.
சரிங்கய்யா. இப்போ பிரதமர் மோடி அவர்கள் வந்து எத்தனை முறை தமிழகத்துக்கு வந்தாலும் மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் அப்படின்ட்டு திமுக தரப்புல ஒரு பேச்சாவே தொடர்ந்து பேசிட்டு வராங்களே, இதெல்லாம் எப்படி பாக்குறீங்க?
வெட்டி பேச்சு.
ம்.
இந்த வெட்டி பேச்சு என்றால் என்ன? இன்னொரு கேள்வி கேட்குறான்னு வைங்க, அதுக்கு உதாரணம் தருக அப்படின்னு கேள்வி கேட்டான். நீங்கள் என்ன இவர் என்ன பேசியிருக்காரோ அதை சொல்லிட்டு போயிட்டே இருங்க.
ம். தமிழகத்துல வந்து பிரதமர் மோடி வந்து எந்த திட்டத்தையுமே கொண்டு வரல அப்படின்னு நான் சொல்லல, மக்கள் சொல்றாங்க அப்படின்ட்டு முதலமைச்சர் ஸ்டாலின் பேசுகிறாரு. இதெல்லாம் எப்படி பாக்குறீங்க?
இல்லைங்க, மக்கள் சொன்னாங்க, மாக்கள் சொன்னாங்க என்பதெல்லாம் பேச்சே இல்லை.
ம்.
நீ நிரூபிக்கணுங்க. மோடி அவர்கள் எத்தகைய திட்டத்தையும் கொண்டு வரவில்லை என்பதை நீங்கள் நிரூபிக்க வேண்டும். அப்படி நிரூபிக்கணுமா இல்லையா? இப்போ இன்னைக்கு மோடி வீடுன்னு ஒரு திட்டம் இருக்குது, வாங்கிட்டு இருக்கானா இல்லையா? அப்போ மோடி திட்டம் வரலன்னு சொன்னால் அது நியாயமாகுமா? மக்கள் நல மருந்தகங்க, மருந்து மற்ற கடையில் போய் மெடிக்கல் ஸ்டோரில் வாங்குங்க. நீங்கள் பில்லு வாங்குனீங்கன்னா கிட்டத்தட்ட ஆயிரம் ரூபாய்க்கு மருந்து வாங்க வேண்டி வரும். இதே ஆயிரம் ரூபாயை அங்கே மோடியினுடைய கடையில் நீங்கள் வாங்குனீங்கன்னு சொன்னால் ஜெனரிக் மெடிசன்னு போட்டு ரொம்ப ஒரு முந்நூறுரூவாயில் வேலை முடியும். அப்போ அந்த திட்டம் இல்லைன்னு நீங்கள் சொல்லுவீங்களா? வீணான பேச்சுகளுக்கு நம்மகிட்ட பதில் இல்லை. இதெல்லாம் நேரத்தை வேஸ்ட் பண்ண முடியாது.
சரிங்க. இப்போ அந்த குடியுரிமை அமல் சட்டம் பார்த்தீங்கன்னா சட்ட திருத்தம் வந்து அமலுக்கு வந்திருக்குங்கய்யா. தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் நாங்க உள்ள அனுமதிக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு முதலமைச்சர் ஸ்டாலின் பேசுவது குறித்து உங்க கருத்து என்ன?
இது எனக்கு சிரிப்பாக வருது. அவங்க இது என்ன இந்த சிஏஏன்னா என்னங்க அர்த்தம்? சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் ஆக்ட், குடியுரிமை திருத்தச் சட்டம். அப்போ இது யாருக்கு? இது இந்தியாவுடைய மக்கள் தொகை எவ்வளவு? நூற்றி நாற்பது கோடி பேர். நூற்றி நாற்பது கோடி பேருக்கு இந்த சட்டம் ஏதாவது செய்ய போகுதா? கிடையாது. ஏன்னா சட்டம்லாம் வர்றதுக்கு முந்தையே நாம் இந்திய குடிமக்கள், அப்போ இந்த சட்டத்துக்கு நமக்கு சம்மந்தம் இல்லை. ஆனால் இந்தியாவில் குடியுரிமை இல்லாமல் அகதியாக வந்து நின்றுக்கிட்டு ஐயா இடம் கொடுங்க ஐயா, ஐயா இடம் கொடுங்க ஐயான்னு கெ கெஞ்சிக்கிட்டு இருக்கான்ல, அவனுக்கு ஒரு குடியுரிமை அந்தஸ்தை கொடுக்கறதுக்காக வந்த திட்டம் இது. ஏன்னா இதில் நம்ம யோசிக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. ரெண்டாவது, ஒரு ம நபருக்கு அந்த குடியுரிமை அந்தஸ்து சிட்டிசன்ஷிப்பை யார் வழங்க முடியும்? இந்தியாவினுடைய டாக்டர் அம்பேத்கர் எழுதுனா அரசமைப்பு சட்டத்தை படிக்கணும். அதில் மூணு லிஸ்ட்டு உண்டு. Central list, state list, concurrent list. அப்போ சென்ட்ரல் லிஸ்ட்டுன்னு சொன்னால் மத்திய அரசாங்கம். எனவே குடியுரிமையை வழங்கக்கூடிய அதிகாரம் யாருக்கு இருக்குது? சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு இருக்குது. அதே மாதிரி லா அண்ட் ஆர்டர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அது வந்து என்ன, சட்டம் ஒழுங்கு, அது ஸ்டேட்டுக்கு கொடுத்துருக்குறான். சில இது பொதுவாக இருக்குது. எனவே நாம் வந்து இந்த குடியுரிமை அந்தஸ்தை சென்ட்ரல் கவர்மெண்ட் கொடுக்கும்போது நான் கொடுக்க மாட்டேன்னு சொன்னால் அது அபத்தமாக இல்லையா? உங்கள்கிட்ட நீங்கள் உங்களால் கொடுக்கறதுக்கு உங்களுக்கு பவர் உண்டா சொல்லுங்கள். எனவே எல்லாம் வந்து என்ன செய்ய, வாழ்க்கையில் அப்படிலாம் இருக்கும் சார். அதெல்லாம் நீங்கள் சின்ன வயசில் கொஞ்சம் பொறுமையாக போக பாருங்கள்.
இப்போ பொன்முடி அவர்கள் பார்த்தீங்கன்னா மீண்டும் வந்துட்டு பதவி ஏற்பார் அப்படின்னு சொல்லிட்டு சில தகவலாம் வந்துச்சு. ஆளுநர் அவர்களும் டெல்லி வந்து பயணம் மேற்கொண்டாரு. இப்ப தேர்தல் தேதி, இந்த நாடாளுமன்றத்துக்கான தேர்தல் தேதியை அறிவிச்சுட்டாங்க அப்படின்னா தேர்தல் விதிகள் வந்து மாறும். அப்ப நான் இவர் வந்துட்டு மீண்டும் வந்து பொறுப்பை ஏற்பாருங்களா?
இதில் ஆளுநருடைய அதிகாரம் அது ஒரு முற்றாளுமை. எனவே ஆளுநர் என்ன செய்கிறார் என்று நாம் பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இதில் இப்படி செய்வார் அப்படி செய்வார் என்று நான் முன்கூட்டி பேச விரும்பலை. என் உச்சநீதிமன்றம் அவருக்கு என்ன டைரக்ஷன் கொடுத்துருக்கு, எனவே ஆளுநர் என்ன செய்ய இருக்கிறாரு என்பதெல்லாம் வெயிட் அண்ட் சி ஆட்டிடியூடில் பார்த்து பேசணும்.
ம். சரிங்க. அந்த தமிழகத்தை உலுக்கும் சம்பவமா பார்த்தீங்கன்னா அந்த போதைப் பொருள் சம்பவம் வந்துட்டு போயிட்டு இருக்குங்கய்யா. இதுல அந்த ஜாஃபர் சாதிக்குன்றவரோட கூட்டாளியை பார்த்தீங்கன்னா சதான்னு சொல்லிட்டு நேற்று கைது பண்ணியிருந்தாங்க. இது அடுத்த கட்ட நடவடிக்கை எப்படி இருக்க போகுதுங்கய்யா?
அவங்க இப்போ நடந்த குற்றம் இருக்குல்ல, போதை மருந்து குற்றம், இது மனிதகுல வரலாற்றில் படு மோசமான குற்றம். மனுஷனை மிருக மிருகமாக்கும் போதை. அப்போ என்னாகும்?
இதையெல்லாம் வழக்கமான சட்டங்களை குற்றங்களை விசாரிப்பது போல் இந்த வழக்குகளை விசாரித்தால் தப்பு வந்து சேரும். ஐம்பது பெயில் வாங்குவான். ஜட்ஜஸை பொறுத்த மட்டும் அவங்க என்ன மனநிலையில் இருக்கிறாங்க? We are Krishna Iyer சொன்னார், பெயில்னு ஒருத்தன் கேட்கறதுக்கு முன்னால் நாம் பெயிலை கொடுக்கணும். எனவே என்னாகும்? பெயில் வாங்கிட்டு எங்கேயாவது ஓடி போயிடுவான். அப்புறம் எந்த போலீஸு, ஸ்காட்லாந்து யார்டு போலீஸு, எந்த போலீஸ் வந்தாலும் பிடிக்க முடியாது. சரி, நான் உங்களை ஒன்று கேட்குறேன், தாவூத் இப்ராஹிமை பிடிச்சிட்டிங்களா? அப்போ பிடிக்க முடியலைன்னா நாண்டுக்கிட்டு நிற்கணுமா இல்லையா? ஏன் உங்களால் பிடிக்க முடியல? அப்போ அதே மாதிரி தான் இன்றைக்கி இந்த பையன் இந்த பையன் பேர் என்ன, சாதிக்கு. நாளைக்கு அவன் ஓடி போயிட்டான்னா அவனை எங்கே போய் பிடிப்பீங்க? ஐயா அவனை பிடிக்க முடியல, நான் நாண்டுக்கிட்டு நிற்கேன், அவனை எவனா நிற்க போகிறானா? கிடையாது. எனவே சாதாரண சட்டங்களை டீல் பண்ணுவது மாதிரி இந்த போதை கேஸை பண்ணக்கூடாது. என்ன பண்ணணும்? இவெல்லாம் ஹார்டு கோர் கிரிமினல்ஸ், ஒரு நாளும் திருந்தாதவன், இழிந்தவன், திட்டமிட்டு செய்கிறவன் தான் இருக்கான். அவன்கிட்ட எல்லா தகவலையும் வாங்கிக்கோங்க, அதுக்கப்புறம் அவனை அடித்து கொன்னுருங்க. இப்படி செஞ்சாதான் இந்த குற்றத்தை தடுக்க முடியும். இப்படி செய்யலாமா இன்னும் வெட்டி பேச்சு பேசுகிறவன் பேசிக்கிட்டு இருப்பான். ஆனால் இதை விட்டால் வேறு வழி இல்லை. தமிழ்நாட்டில், இந்தியாவில் இது இந்த நாடு குற்றவாளிகளின் சொர்க்கம். ஒன்றும் பண்ண முடியாது அவனை. பாருங்களேன், பொன்முடி வழக்கு எடுத்துக்கோங்க, என்னாச்சு அவருக்கு? எல்லாருக்கும் தெரியும். அப்புறம் என்ன பண்ணாங்க? விடுதலை பண்ணாங்க. அது நீதியரசர் வந்து தப்புன்னு சொன்னார். இன்றைக்கி அங்கே டெல்லியில் போய் அந்த ஜட்ஜி ரூம்லேயே போய் அதை இதை கொடுத்து பெயில் வாங்கிட்டான். சென்டென்ஸ் சஸ்பெண்ட் பண்ணியாச்சு. அப்போ குற்றவாளிகளை இந்தியாவில் தண்டிக்க முடியாது. எனவே நான் ஒரு போலீஸ் இன்ஸ்பெக்டராக இருந்தேன்னா நான் வந்து அவனை கொன்னுருவேன். மனித உரிமைன்னு எவனா வந்தான்னா அவனையும் கொன்னுருவேன். ஏன்னா இந்த நாட்டுக்காக அதை அதைத்தான் செய்யணும், வேறு வழியே கிடையாது.
என்சிபி அதிகாரிகள் வந்து விசாரணைலாம் மேற்கொண்டு வராங்க. இதுல வந்துட்டு நேத்து கூட ராமநாதபுரம் மாவட்டத்துல பார்த்தீங்கன்னா எஸ்டி கூரியர் நிறுவனம், அதாவது திமுக எம்பி அந்த நவாஸ் கனி நடத்தக்கூடிய நிறுவனத்தெல்லாம் வந்து இடிலாம் வந்துட்டு சோதனைலாம் மேற்கொண்டாங்க. தமிழகத்திலையும் இங்கே சென்னையிலாம் வந்துட்டு ஜாஃபர் சாதிக் தொடர்புடைய இடத்துலாம் சோதனைலாம் மேற்கொண்டாங்க. இதுல பல ஆவணங்கள்லாம் சிக்கினதாக வருது. அவர் மாவு மாவு பொருட்கள்ல வந்துட்டு போதைப் பொருட்கள்லாம் கடத்தினதெல்லாம் வருது. திமுகவுக்கு இதுல எப்படியான நெருக்கடி ஏற்படுத்துங்க?
இன்னைக்கு என்னன்னு சொன்னால், போதை மருந்து கடத்துகிற அயோக்கிய ராஸ்கலுங்க ராகி மாவை எடுத்து அதில் போதை மருந்தை கலந்து விற்றுக்கிட்டு இருக்கான். அப்போ இவனெல்லாம் திருத்த முடியுமாங்க? எவனாவது இவனை திருத்த முடியுமா? எந்த ஜட்ஜாவது இவனுக்கு தண்டனை கொடுக்க முடியுமா? மேலும் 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 வாய்தா வாங்குவான். அப்படி இருக்கிற போது அவனை ஒன்றும் செய்ய முடியாது. அதனால் ஒரு நல்ல இன்ஸ்பெக்டர் அவன் என்ன என்கவுண்டரில் போட்டு தள்ளிட்டு போய்கிட்டே இருக்கணும்.
சரிங்க. அந்த என்சிபி அதிகாரி அவர்கிட்ட கைது செஞ்ச உடனே விசாரிச்சு சொன்னது என்ன தகவல்னா, அவர் வந்து முதலீடு எல்லாமே சினிமா துறையிலையும் கட்டுமான துறையிலையும் தான் போட்டிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. சினிமா துறையில இதுல பலருக்கும் தொடர்பு தான் பேச்சுக்கெல்லாம் அடிபட்டு வருகிறது. அடுத்த கட்டத்துக்கு எப்படிங்க இருக்கக்கூடும் இதெல்லாம்?
இல்லைங்க, அதிகமான பணம் புழங்கக்கூடிய இடத்துல தானே அவன் போட முடியும். அப்போ கட்டுமானத்துறை என்பது மிக அதிகமாக பணம் புழங்குற இடம்.
அப்புறம் இன்னொன்று என்ன சொன்னேன், என்னென்னு சொன்னீங்க?
சினிமா துறை.
சினிமா துறை. சினிமா துறையில் கோடி கோடி கோடியாக புழங்குற இடம். எனவே அங்கே போட்டு அங்கே எல்லாருக்கும் வந்து ப பணத்தை கொடுத்து பணத்தை ஒரு கணிசமான அளவு சம்பாதிச்சிட்டானுங்க. ஐயாயிரம் கோடி ஐயாயிரம் கோடி நான் சம்பாதிச்சேன்னு சொல்கிறானே, அப்போ நேர்மையான முறையில் சம்பாதிச்சதா அது? அப்போ இப்படிப்பட்ட உயிர் வாழ வேண்டிய அவசியம் என்ன? அவனுக்கு எதுக்கு சிக்கன் பிரியாணி கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க? ஏன் அவர் மட்டன் குழம்பு இல்லைன்னா சாப்பிட மாட்டாரா? ஏன் மற்றவங்கள மாதிரி சாப்பிடக்கூடாதா அவர்? ஏன்னா இவங்க இவங்க எல்லாம் வக்கீல் வருவான், அவனுக்கு எந்தெந்த நாட்டில் இருந்தோ பணம் வரும். சாதாரணமாக ஒரு போண்டா வக்கீலாக இருப்பான், அவனுக்கு வந்து இது க இந்த கேஸ் எடுத்த உடனே அதில் அதிகமான அளவு பணம் கிடைக்கும். ஏன்னா அவன் அப்படியே குடும்பத்தை அப்படி கொண்டு போயிட்டு இருப்பான். எனவே இதில் உங்களுக்கு நியாயம் கிடைக்காது, மக்களுக்கு நியாயம் கிடைக்காது. பதினெட்டு வயசு கீழே உள்ள பிள்ளைங்க, ஏழை எளிய குடும்பம், அவன் நாசமாக போகிறான்ல போதையில், அதை உன்னால் தடுக்க முடியுமா? யாராலும் தடுக்க முடியாதுங்க. ஏன்னா தடுக்கணும்னு சொன்னால் பல பேரை நீங்கள் சுட்டு தள்ளணும்.
ஐயா, இப்போ கடந்த பத்தாண்டுகளாகவே வந்து ஜாஃபர் சாதிக்கின்றவர் வந்து போதைப் பொருள் கடத்தல ஈடுபட்டு வந்ததாகவும், அதாவது குறிப்பா வெளிநாடுகளுக்கு மலேசியா, சிங் போன்ற நாடுகளுக்கெல்லாம் வந்து கடத்தியதா வந்து தகவல்லாம் வருதுங்கய்யா. பத்து ஆண்டுகளா அவர் வந்து செய்யற தொழில் வந்து இப்பதான் கண்டுபிடிக்க காரணம் என்ன நினைக்கிறீங்க? இது வந்து திமுகவுக்கு தெரியாமையா ஒரு கட்சியில சேர்த்துக்கிட்டாங்க?
இங்கே பத்தாண்டுகளாக செய்யக்கூடிய மிக மோசமான தொழில் இருந்தால் கூட தமிழ்நாட்டில் உளவுத்துறை தன்னுடைய கடமையை ஒழுங்காக செய்வதில்லை. எனவே அவன் என்ன அயோக்கியத்தனம் பண்ணாலும் அது வெளியே தெரியாது. ஒரு எவ்வாறு போடுவாங்களா? சாதாரண மற்ற எதிர்கட்சிக்காரனை பழி வாங்குறதுக்கு கேஸை போடுவான், அவர் மேலே போடு இவர் மேலே போடு குண்டாசை போடுமா. இந்த மாதிரி குற்றவாளிகள் மேலே ஒரு நாளும் கேஸ் போட மாட்டான். அதனால் அவன் என்ன பண்ணுவான், நல்லா சம்பாத்தியம் பண்ணிகிட்டு இருப்பான், அவனை பிடிக்க முடியாது. இப்போ கூட யார் பிடிச்சாங்க? வெளிநாட்டுக்காரன் பிடிச்சாங்க. டெல்லியில் கைது செய்யப்பட்டான். துப்பு எங்கேருந்து வருது நான் அவன் பார்த்தான், ஆஸ்திரேலியா போலீஸு. அப்போ டெல்லியிலேருந்து வருது. இப்போ இந்தியாக்காரன், அவன் இந்தியாவை கூப்பிட்டு சொல்லி நீ கண்டுபிடின்னொன்னே நம்மால் கண்டுபிடிச்சான், பிடிச்சான். சிக்கல் வந்துடும்னு ஸ்டாலின் அவர்கள் என்ன பண்ணார், கட்சியை விட்டு நீக்கிட்டேன்னாரு. ஆனால் திருமாவளவன் கட்சியிலையும் அதே மாதிரி ஒரு ஆள் இருக்கான்.
அவர் தம்பி தாங்க ஐயா.
ஆமாம், திருமாவளவன் அவன் நீக்கினாரா?
ம்.
இல்லை.
இல்ல நீக்கிட்டாருங்கய்யா.
எப்போ ஐம்பது வருஷம் கழித்து நீக்குவான், ஐநூறு வருஷம் கழித்து நீக்குவான், அதெல்லாம் நம்ம கேட்டுக்கிட்டு இருக்கணுமா?
ம்.
அவர் அன்னைக்கே பண்ணியிருக்கணுமா இல்லையா? காலையில் ஸ்டாலின் பண்ணிட்டார், மத்தியானம் நீ பண்ணு. ம் அப்போ காசு எங்கேயாவது கிடைக்குமா? ஆ, இதுக்கு தான். வேற என்ன? ஏதாவது சில அமைப்புகள்கிட்ட போய் இது மாதிரி எனக்கு ஏகப்பட்ட ப்ரெஷர் இருக்குது, நான் சிறுபான்மைக்கு நான் ஒரு நல்ல இது செய்ய விரும்புகிறேன், நான் கைது பண்ண மாட்டேன், கட்சி விட்டு நீக்க மாட்டேன் சொல்லி காசு கிடைக்குமான்னு பார்ப்பான்.
இல்ல.
கடைசியில் இல்லைன்னு தூக்கி போட்டான்.
இல்ல, இந்த போதைப் பொருள்ல பார்த்தீங்கன்னா, இவங்க கடத்தல ஈடுபட்டது வந்து அண்ணன் தம்பி தான். அண்ணன் வந்துட்டு திமுகல இருந்தாரு. தம்பி வந்துட்டு விசிகா கட்சியில இருந்தாரு. ரெண்டு பேரும் செஞ்ச தப்ப மறைக்கிறதுக்காக அடைக்கலமா வந்துட்டு கட்சியை தேர்ந்தெடுத்துட்டாங்களா?
அதை நாம் பொறுத்திருந்து பார்க்கணும்.
ம்.
பொதுவாக இது மாதிரி திருட்டுத்தனம் பண்ணக்கூடியவங்க ஒரு அரசு அதிகாரத்தை அடைய விரும்புவாங்க. நீங்கள் இப்போ அதை கேட்குறீங்க, இல்லைன்னு சொன்னால் என்ன ஆயிருக்குன்னு தெரியுமா? அவர் எம்பி ஆகிருப்பாருங்க.
ம். இதை கண்டுபிடிக்கல அப்படின்னா.
ஆமாம், இப்போ சீட்டு கொடுத்துருவாங்க எம்பி திமுகவில், லோக்சபா எம்பி ஜே கே ரித்திஸ் தெரியுமா உங்களுக்கு?
ம்.
யார்? எப்பேற்பட்ட கிரிமினல் அவன். சுதாகரன்ட்டு இருந்தான். அவன் சேர்த்து வச்ச எல்லாத்தையும் அந்த போலீஸ் கெடுபிடி வந்தபோது நீ கொண்டு போப்பான்னு அப்படியே கொண்டு வந்துட்டான். அவன் வந்து தன்னை பெரிய ஆளாக காட்டு, படிக்காத முட்டாள், பெரிய ஆளாக காட்டுறதுக்காக என்ன பண்ணான், ஒரு படம் எடுத்தான். இவர் ஒன்று ஹீரோ ஆகிட்டார், பொம்பளைகளை கையை பிடிச்சி பழகுவார். அதாவது ஜே கே ரித்திஸ் சுப தங்கவேலன் தான் அன்னைக்கு மா மாநில செயலாளர். இவன் சீட்டு கேட்டவொன்னே அவன் கொடுத்துட்டான். அப்போ அந்த சீட்டு எவ்வளோ விலை கொடுத்து வாங்கியிருப்பான் அதெல்லாம் யோசிக்கணும்ல. ஏன்னா திமுகவில் சீட்டு சுலபமாக கிடைக்கும், காசு கொடுத்து சீட்டை வாங்கிடுவாங்க. ஏன்னா அப்படி இருக்கிற போது நாம் அதில் என்ன பேசுகிறதுக்கு என்ன இருக்குது? நான் மீண்டும் வலியுறுத்துகிறேன், இந்த மாதிரி மோசமான கிரிமினல்களை சுட்டு கொல்லுங்கள்.
ஓகே. இதை வந்து இந்த ஜாஃபர் சாதிக் விஷயத்துல பார்த்தீங்கன்னா, திமுக தொடர்பு வச்சு பேசுனீங்க அப்படின்னா அவங்க மீது கிரிமினல் நடவடிக்கைலாம் எடுக்கப்படும்ட்டு அமைச்சர் சட்டத்துறை அமைச்சர் ரகுபதியும் சொல்றாரு. அப்புறம் வில்சன் வழக்கறிஞரும் சொல்றாரு. இதெல்லாம் எப்படி பாக்குறீங்க?
அதாவது திமுக மீது பொய்யாக பழி போடக்கூடாது, அதுதான் அவங்க ரெண்டு பேரும் சொல்கிறாங்க. அப்போ பொய்யான பழி போடுவது திமுக மேலே இல்லை, அதிமுக மேலே கூட போடக்கூடாது. என்னை பொறுத்த மட்டும் யார் மீதும் பொய்யான, தவறான, அவதூறான பொய் வழக்குகளை நான் போட மாட்டேன், அவதூறு ஏற்படும்படி பேச மாட்டேன். எனவே அப்படி யாராவது பண்ணாங்கன்னு சொன்னால் அவர் வந்து கேஸ் போடுறதுல அவங்களுக்கு முழு உரிமை இருக்குங்க சட்டத்தில்.
அவரு வந்து திமுக நெருக்கமா இருந்தனால தானே இவ்வளவு பேச்சு வருது, இல்லைன்னா வந்திருக்காதுங்க இல்லைங்களா?
இல்லை, திமுகவோடு நெருக்கமாக இருந்தால் கூட நீங்கள் அந்த விஷயத்தை மட்டும் பேசுங்க, அதில் ஒரு வரம்பு உங்களுக்கு இருக்குது.
ம். ம்.
நீங்கள் அந்த வரம்பை தாண்டி பேசக்கூடாது,
ம்.
அதுதான் சொல்கிறாரு அவர்.
எவ்வளவு?
அதனால் நீங்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்து கொள்ளும்படி நான் கேட்டுக்கிறேன்.
இப்போ சீமானுடைய நாம் தமிழர் கட்சி சின்னத்துக்கான அந்த கரும்பு விவசாய சின்னம் பார்த்தீங்கன்னா கர்நாடகாவில் உள்ள ஒரு கட்சிக்கு வந்து கொடுக்கப்பட்டுச்சுங்க. அது வந்து இவர் உச்சநீதிமன்றம்லாம் போயிருந்தாரு. உச்சநீதிமன்றம் என்ன சொல்லியிருக்குன்னா, இப்போ தேர்தல் ஆணையத்திலிருந்து விளக்கம் கேட்டிருக்கீங்க. அடுத்து என்ன நகர்வுல இருக்கும் இது?
இன்னொரு சின்னத்தை வச்சுட்டு போக வேண்டியதானங்க. இந்த சின்னத்தில் வந்து கோடிக்கணக்கான அளவுக்கு இவர் என்ன இடங்களை பெற்றாரா, சதவீதம் வாங்கினாரா?
மக்கள் அதை
அதெல்லாம் ஒன்றும் இல்லை. ஏன்னா இந்த சின்னம் கிடைக்கலையா இன்னொன்று வச்சுக்க, இல்லை அவர்கிட்ட போய் சின்னத்தை விலை கொடுத்து வாங்குங்க. உங்களுக்கு ஞாபகம் இருக்கா, டாக்டர் ராம்தாஸ் அவர் வந்து முத முதல்ல பாட்டாளி மக்கள் கட்சி சார்பாக பண்ருட்டி ராமச்சந்திரன் ஜெயிச்சார். என்ன சின்னம் சொல்லுங்க? யானை சின்னம். ஆனால் கடைசியில் என்ன ஆகி போச்சு? தலித் எழில்மலைன்னு ஒருத்தர், அவர் யானை சின்னத்தை மாயாவதிட்டு விற்று விட்டார். அதனால் சின்னத்தில் ஒன்றும் பெரிய இதெல்லாம் கிடையாது. என்ன கரும்பு விவசாயி கிடைக்கலையா, இரும்பு விவசாயி எடுத்துக்க. ஏன்னா அதில் போட்டு நேரத்தை வேஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறவன் வந்து சரி கிடையாது. அதுதான் என்னுடைய நிலைப்பாடு.
இல்லைங்க, இப்ப தேர்தல் வருது. வரக்கூடிய தேர் வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் பார்த்தீங்கன்னா வேற ஒரு சின்னம் கொடுக்கப்பட்டுச்சு அப்படின்னா இப்போ மக்கள் வந்து அதுக்கு தெரியாது இல்லைங்களா? இந்த சின்னம் வந்து சீமானோட தான் அப்படின்ட்டு இங்க கிராமப்புறங்கள்லாம் இப்போ தெரியாது இல்லைங்களா? அது ஓட்டுன்றது குறையும் தானே அப்போ?
இல்லை, அப்படிலாம் சொல்ல முடியாதுங்க. தேர்தலை உங்கள் சின்னத்தை அறிமுகம் செய்ய அதுக்கு ஒரு சட்டப்படி இவ்வளோ டைம் கொடுக்குறான். அந்த டைம் கொடுத்துருக்கானா இல்லையா? நீங்கள் அந்த நேரத்துக்குள்ளே நீங்கள் பண்ணணுங்க. டிடிவி தினகரன் பண்ணாரா இல்லையா? குக்கர் சின்னம் பண்ணாரா இல்லையா? எனவே இந்த அவர் வந்து வேற ஏதோ நோக்கத்தில் இருக்கிறார். அதெல்லாம் சரி சரி வராது. ஆனால் உச்சநீதிமன்றம் என்ன சொல்லியிருக்கான்? தேர்தல் ஆணையத்தை சரிங்க இப்போ ஏதோ அழுதுற போகிறாருங்க பார்த்து செய்யுங்கன்னு சொல்லியிருக்கான்.
பொறுத்து தான் பார்க்கலாம் இல்லைங்களா?
ஆமாம், இல்லைன்னா அவர்கிட்ட போய் காசு கொடுக்க வேண்டியதானங்க.
இல்ல அவர் நீங்க எங்களோட கூட்டணியை வந்துட்டீங்கன்னா உங்களோட சின்னத்துல நீங்க தேர்தலை போட்டிடலாம் அப்படின்னு தான் அவங்க சொல்றாங்க.
அது காம்ப்ரமைஸ் எப்படி வேணால் பண்ணிக்கோங்க.
இப்ப அந்த தேர்தல் பத்திரம்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கட்சிக்கும் என்ன நிதி கொடுத்தோம் அப்படின்ற பத்திரங்கள்லாம் வெளியில வந்துட்டு இருக்கு. இதெல்லாம் எப்படி பாக்குறீங்க?
அதாவது அருண் ஜேட்லி இருந்த காலத்தில் அன்றைக்கு இருந்த நிலைமை வேற. ஆகினால என்ன பண்ணாங்க, தேர்தல் பங்கு பத்திரம் அதை அனுமதிச்சாங்க. அந்த பங்கு பத்திரத்தை வாங்கி அவனவன் டொனேஷன் நடந்துச்சு. இப்போ உச்சநீதிமன்றம் என்ன சொல்கிறான், யார் கொடுத்தான் அது தெரியணும் மக்களுக்கு. இப்போ ஒரு கம்பெனி இருக்குது, மீனாட்சி கம்பெனின்னு வச்சுக்கிட்டோம். இவன் வந்து ஒரு நூறு கோடி ரூபா கொடுத்துருக்கான்னு வைங்க. அப்போ யார் யாருக்கு கொடுத்தான்னு வேணும் சொல்கிறான். இப்போ இல்லை, அதனால் எல்லாம் சேர்ந்து யுனானிமஸாக கேன்சல் பண்ணிட்டான். எனவே பாரதிய ஜனதா கட்சியினுடைய சட்ட நிபுணர்கள் இப்படிப்பட்ட ஒரு இடைஞ்சல் வரும் என்பதை அவங்க முன் உணர்ந்து அதை முறியடிச்சிருக்கணும். அதை அவங்க செய்யலை. அது மிக வன்மையாக வருந்தத்தக்க விஷயம் நான் சொல்ல விரும்புகிறேன்.
உதயநிதி வந்து சனாதனம் பத்தி பேசினது வந்துட்டு பெரும் சர்ச்சையா வந்து மாறுனுச்சுங்க. இப்போ சுப்ரீம் கோர்ட்லயும் வந்துட்டு வழக்கெல்லாம் இருக்கு. ஏன் இப்போ வந்துட்டு சைலண்டா இருக்க காரணம் என்னவா இருக்குன்னு நினைக்கிறீங்க? உதயநிதி சைலண்டா இருக்காரு, அந்த தீர்ப்பும் வந்துட்டு அந்த வழக்கும் வந்துட்டு பெருசா பேசப்படல, என்ன காரணமா இருக்கும்?
அதாவது இந்தியாவில் ஆளுக்கு தகுந்த மாதிரி சட்டம் வேலை செய்யும், ஆளுக்கு தகுந்த மாதிரி நீதி வேலை செய்யும் என்று மக்கள் பயந்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ நுபுர் சர்மா ஞாபகம் இருக்குதா? ஒரு பெண்மணி, அந்த அம்மையார், அந்த அம்மையார் மீது எவ்வளவு கடுமையான குற்றச்சாட்டு, உச்சநீதிமன்ற நீதியரசர்களே நீ மன்னிப்பு கேட்கணும், அதை கேட்கணும் என்றெல்லாம் சொன்னாங்களே. அப்போது சனாதனம் என்றால் இந்து மதம், வேறு எந்த அர்த்தமும் கிடையாது. எனவே சனாதனத்தை பற்றி இவ்வளவு இழிவாக தவறாக பேசியிருக்கார, அவர் மீது எந்த நடவடிக்கையாவது உண்டா? இல்லை நடவடிக்கை நாங்கள் எடுக்க மாட்டோம்னு சொல்லுங்கள், அதையாவது நாங்கள் தெரிஞ்சுக்கிறோம். எனவே இன்னை வரைக்கும் அது பாட்டு கேஸ் அது பாட்டுக்கு இருக்குது, நடவடிக்கை எதுவும் இல்லை. பார்ப்போம்.
இந்த திமுக கூட்டணி இல்லைங்கய்யா, அந்த விசிக கட்சி பார்த்தீங்கன்னா எப்பயுமே நாடாளுமன்ற தேர்தலில் இரண்டு தொகுதிகளோட நிறுத்திக்க காரணம் என்னவா இருக்குங்க?
அவரும் இருபத்தஞ்சி தொகுதி கூட கேட்பார். ஆனால் தலை கீழே நின்னாலும் உடம்பு முழுக்க அழுது கண்ணீர் சிந்தி பண்ணாலும் ஸ்டாலினோ ரெண்டு சீட்டுக்கு மேலே கொடுக்க மாட்டாங்க.
என்ன காரணங்க அது?
அவ்வளோ அவ்வளோதாங்க ஐவேஜ்.
ஏன்னா ஒரு பெரிய
இந்த கட்சிக்கு இதுக்கு மேலே கொடுக்க முடியாது. தமிழ்நாட்டில் முப்பத்தொம்போது சீட்டு தான் இருக்குது, அதில் ரெண்டு கொடுத்துட்டோம். இதுக்கு மேலே வேணும்னு சொன்னால் எங்கேருந்து கொடுப்பாங்க? அந்தளவுக்கு என்ன செல்வாக்கு சேர்த்து வச்சுருக்காரு? இப்போ ராம்விலாஸ் பாஸ்வான் மாதிரி செல்வாக்கு உள்ளவரா இவர்? சொல்லுங்கள் உங்களால். அப்படி இல்லை இல்லை. அப்போது நீங்கள் எவ்வளவு செல்வாக்கு இருக்குதோ அதை பொறுத்து தாங்க உங்களுக்கு மதிப்பு. அப்போ ரெண்டு சீட்டுக்கு மேலே கொடுக்க மாட்டாங்களே,
மக்களோட ஆதரவு இருக்கு. ம். மக்களோட ஆதரவு இருக்கு இல்லைங்களா அந்த கட்சிக்கு?
என்ன ஆதரவு இருக்குது?
ம்.
அதெல்லாம் உனக்கு ரவுடி பஞ்சாயத்து பண்ணுறது, கட்ட பஞ்சாயத்து பண்ணுற என்ன சொல்லி எல்லாம் பயந்துக்கிட்டு இருக்கான். நீங்கள் சொல்கிறதெல்லாம் நியாயம் இல்லை. எந்த மக்கள் செல்வாக்கும் கிடையாது. வேணும்னு நல்லா வேறு ஏதாவது மிகச்சிறந்த நிபுணர்கள்லாம் அவர் கட்சியில் இருக்காங்களா? அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. அடுத்தபடியாக திமுகவில் இன்னொரு முக்கியமான விஷயம், மற்ற மாநிலங்களில் இப்படி கிடையாது. கூட்டணி பேச்சுவார்த்தைன்னு சொன்னால் மொத்தம் எத்தனை இடம் நம்பர் அது ஃபைனலைஸ் ஆகும். அதுக்கப்புறம் மொத்தம் எவ்வளவு சி, சின்னா என்ன? சி லாங்குவேஜ் ரொக்க கேஷ், அது ஃபைனலைஸ் ஆகும். உங்களுக்கு நல்லா தெரியுமே, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி முத்தரசன் இருக்கார, பதினஞ்சு கோடி ரூபா வாங்கினாங்க. அப்புறமா இந்த பக்கம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆர்சி கம்யூனிஸ்ட் கட்சி பத்து கோடி ரூபா வாங்கினாங்க. ஏன்னா அவங்க காசு வாங்கிட்டு போயிடுவாங்க. ஸ்டாலின் புத்திசாலி, இவங்களுக்கெல்லாம் காசு கொடுத்தா போதும் அப்படின்னு ரொம்ப அந்த காலத்துலேயே கலைஞர் என்ன பண்ணுவார், பல பேர் வந்து போய் கேட்பாங்க, அப்போது இதயத்தில் தான் இடம் தர முடியும், நீங்கள் ஆற்காட்டாரை பாருங்க. இதயத்தில் இடம்னா என்ன?
சீட்டு தர மாட்டாங்க. இதயத்தில் இடம். அப்போ இதயத்தில் இடம் கொடுத்த உடனே ஆற்காட்டாரை போய் பார்த்த உடனே அவர் ரொக்க காசு கொடுத்துருவார். அதே மாதிரி இவர் ரொக்க காசு கொடுப்பார் mkstalin. எனவே நாளைக்கு எனக்கு மூணு சீட்டு வேணும், நாலு நாலு சீட்டு வேணும்னு கேட்டு கடைசியில் பணம் கொடுக்காம போயிட்டா. எனவே இவர்கிட்ட கோரிக்கையிலேயே ஒரு தெளிவில்லைங்க. உன்னுடைய கோரிக்கை என்னப்பா? மக்கள் செல்வாக்குன்னா அதை வந்து போராடி தான் வாங்க முடியும். இப்போ கமலஹாசன் எடுத்துக்கோங்க, அவரை பொறுத்த மட்டும் அவர் இப்போ என்ன பிக் பாஸ்ன்னு ஏதோ ஒன்று முடிஞ்சுது, அதுக்கே அவருக்கு ஐம்பது கோடி சம்பளம்ங்கிறாங்க. ஸோ திருமாவளவன் மாதிரி அதில் முத்தரசனை மாதிரி அவர் பிச்சை எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் கமலஹாசனுடைய இது என்னன்னு சொன்னால் அவருடைய கட்சி, அதில் அவருடைய விலை என்ன? அப்போ ஒரு எம்பி சீட்டு நம்முடைய விலை அவர் ஏற்றுக்கிட்டு போயிட்டார். அதாங்க சிக்கல். சரி, இப்போ இப்போ அதில் என்ன தப்பு? என்ன புரட்சியாக பண்ண போகிறாரு சொல்லுங்கள். சோவியத் ஒன்றியத்தில் லெனின் தலைமையில் போல்ஷிவிக்குகள் பெரிய புரட்சி நடத்துனாங்களே, அதை கமலஹாசன் நடத்த போகிறாரா? இல்லை இல்லை. அப்போ காசை வாங்கிட்டு ஒதுங்குங்கப்பா. அதனால் இதெல்லாம் நல்ல இந்த சிஸ்டம் நல்லா தாங்க போய்கிட்டு இருக்கு.
திமுக கூட்டணி பொறுத்த வரைக்குமா?
ஆமாம், அழகாக போய்கிட்டு இருக்கு. நல்லா திருப்திகரமாக காசு வாங்கிட்டு போய் போயிட்டு இருக்கான். எவனும் எனக்கு சீட்டு வேண்டாம், நான் கூட்டணி விட்டு போகிறேன்னு சொல்லியிருக்கானா? ஒருத்தன் சொல்ல மாட்டாங்க.
சரி, இதுவரை பல்வேறு தகவலை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றிங்கய்யா.
நன்றி.